Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தை கடைசி வெள்ளின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து விளக்கு பூஜைன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே தான் வந்து போயிருந்தோம். அதோட அன்னைக்கு ஃபுல் டே வந்து என்னோட ரொட்டீனும் தான். அடிக்கடி இந்த கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கான பதிலும் வந்து சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, யூடியூப்லேருந்து நான் எவ்வளோ சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு தான். இப்போ தான் நீங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி தை கடைசி வெள்ளி. இன்றைக்கி காலையில் வந்து 5:30 மணிக்கே வந்து எனக்கு டே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. நான் வந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டேன். ஹஸ்பண்ட் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அவங்க வேலைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன வேலை பார்த்தேன் அப்படின்னா, வீட்டில் உள்ள வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் வீடியோஸ்லாம் வந்து எடிட் பண்ணி போட்டேன். அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு சமையல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பாப்பாவும் தம்பி வந்து வீட்டில் தான் வந்து இருக்காங்க. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அந்த சாக்கை சொல்லி தம்பி வந்து வீட்டில் வந்து இருந்துட்டார். முதல் நாள் நைட்டு வந்து தம்பி வந்து கட்டிலேருந்து வந்து விழுந்துட்டான். ஆனால் விழுந்ததில் வந்து சைடில் வந்து முட்டியில் வந்து லைட்டாக வந்து ரத்தம் வந்து கட்டிருச்சு. பாப்பாவுக்கு வாயில் வந்து லைட்டாக வந்து புண்ணு இருக்குது. அது வந்து ரொம்ப வந்து பெருசாகி ரொம்ப கூட காய்ச்சல் வந்து வந்துருச்சு. இதை கூட தாங்க முடியல அந்த பிள்ளைக்கு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து டேஞ்சரான ஆள் தான் என் பிள்ளை. தம்பி பிறந்ததுலேருந்தே ஹாஸ்பிட்டல், ஊசி, மருந்து, மாத்திரை, டாக்டர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பழகிட்டார். இப்போ வந்து அவர் எதுனாலும் வந்து தாங்கிக்குவான். ஆனால் பாப்பா அப்படி இல்லை, லைட்டாக காய்ச்சல் வந்தால் கூட தாங்காது. அந்த நிலைமையில தான் இருக்குது அந்த பிள்ளை. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து காளான காலிஃப்ளவரை வச்சு பிரியாணி மாதிரி கொஞ்சோண்டு வந்து செஞ்சேன். உப்பு இல்லாமல் உரப்பு இல்லாமல். இது கூடயே தொட்டுக்கிறதுக்கு வந்து பீட்ரூட் பொரியல் வந்து வச்சேன். நான் சாப்பிட முன்னாடி இருந்து சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து உப்பு இல்லாமல் உரப்பு இல்லாமல் தான் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வச்சிருக்கேன், டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வச்சேனே. ஹஸ்பண்ட் சாப்பிட்டு பார்த்துட்டு இது என்ன உப்பு இல்லை உரப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வச்சு நைட்டு வச்ச காலை கிரேவி வந்து ஊற்றி அப்படி வந்து எப்படியோ வந்து சாப்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து விளக்கு பூஜைன்னு சொல்லியிருந்தாங்களா, அதுக்காக மொதல் ஆளாக நாங்கள் வந்து வந்துட்டோம் போல இருக்குது. கூட்டமே இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் எல்லோரும் கோலம் போட்டு இடம் மட்டும் பிடிச்சி வச்சுட்டு போயிருந்தாங்க. நாங்களும் வந்து தண்ணி தெளித்து கோலம் வந்து போட்டு அப்படியே வந்து விளக்கு பூஜைக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். யூடியூப்லேருந்து உனக்கு எவ்வளோ சம்பளம் வருது, நிறைய கோடி கோடியாக சம்பாதிக்கிற போல இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறீங்க. அப்படிலாம் இல்லை. நான் இதுவரை யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டு 4 வருஷம் ஆச்சு. போன வருஷம் டைமில் வந்து 4000 வாட்ச் அவர் வந்து ரீச் பண்ணியாச்சு. அப்போ வந்து 5000 சப்ஸ்கிரைபர் வந்து இருந்தாங்க. இருந்தாலும் அப்போ வந்து நான் மானிடைசருக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தப்ப என்னாச்சு, வாட்ச் அவர் டைம் வந்து கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அது ப்ராசஸ் போயிட்டுருக்கட்டும், நம்ம வேலையை வந்து நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நானும் என் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். வீடியோஸ் வந்து போட்டுட்டா இருந்தேன். ஒழுங்காக தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ சடனாக வந்து ஒரு 6 மாதமாக வந்து திரும்பி வந்து டவுன் ஆயிருச்சு. இதாங்க உண்மையான ரீசனே. வாட்ச் அவர் டைம் கம்மியாக இருக்குன்றாங்க, ஒன்று சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்குன்றாங்க. என்ன ஆனால் ஆனாப்பில் வந்து இதுவரை நான் ஒரு ரூபா கூட யூடியூப் சேனல்லேருந்து எடுத்ததே இல்லைங்க. ஆனால் வீடியோஸை பற்றி நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க, இன்னும் வீடியோ போடுங்க அப்படின்னு மோட்டிவேட்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி வந்து கொஸ்டின் வந்து கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அது வந்து ரொம்ப சங்கடமாகவே இருக்குங்க எனக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ போடுறேன், நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள்கிட்ட சொல்லாமல் எங்கெங்கே போகிறேன். என்னோட நானும் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னோடய ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்னோட சம்பளத்தை வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட வந்து நான் அனௌன்ஸ் பண்ணுறேங்க. எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறேன்னா நான் யூடியூப்லேருந்து சம்பளம் வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாமல் நான் எங்கெங்கே போகிறேன், கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுவேன். அதுக்கான டைம் வந்து சீக்கிரம் வரும் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி தை கடைசி வெள்ளின்னு சொல்லிட்டு முத நாள் வந்து நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு கோயில் இருக்கு, மாரியம்மன் கோயில். அங்கே வந்து ஒரு பூசாரி இருப்பாங்க. அவங்க எங்கள் வீட்டு வழியாக தான் போவாங்க. அப்போ சொன்னாங்க, அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, நாளைக்கு வந்துருங்க விளக்கு பூஜை, நாளைக்கு தை கடைசி வெள்ளி, அது இல்லாமல் பௌர்ணமி நிறைஞ்ச பௌர்ணமினால ஆத்தால குளிர வைக்கிறதுக்காக நாங்கள் வந்து பூஜை வந்து பண்ணுறோம், நீங்களும் வந்து கலந்துக்கங்க, உங்கள் வேண்டுதலாம் நிறைவேற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் அன்றைக்கி சாயந்தரம் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கேட்டேன், விளக்கு பூஜைக்கு போயிட்டு வரேன்னு. போயிட்டு வா அப்படின்னாங்க. நானும் அதே மாதிரி வந்து கிளம்பிட்டேன் இன்றைக்கி கோயிலுக்கு. ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்க முடியல, இருக்க விடலை, சீக்கிரம் கிளம்புங்க சீக்கிரம் கிளம்புங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், மெதுவாக தான்ப்பா ஆரம்பிப்பாங்க, 6 மணிக்கு மேலே தான் சொன்னாங்க அப்படின்னு. ஆனாலும் அவர் இருக்க விடலை, 5:30 மணிக்கு கிளம்புங்கன்ட்டாரு. நாங்களும் வந்து கிளம்பி வந்துட்டோம். நானும் பாப்பாவும் மட்டும். கோயிலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கோயிலை வெறிச்சோடி கிடக்கு. ஆனால் எல்லோரும் கோலம் போட்டு இடம் மட்டும் பிடிச்சி வச்சுட்டு போயிருந்தாங்க. அப்புறமேல 2 பேர் வந்து வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, தண்ணி தெளித்து கோலம் போட்டு வைங்கம்மா, தேவையானதெல்லாம் எடுத்து வெளில வைங்க, அவங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னாங்க. நாங்களும் வந்து ஆரம்பிக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி கோலம்லாம் போட்டு உட்காந்துருந்தோம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் கழிச்சு தாங்க சாமியே கொண்டாந்து வச்சு அதுக்கப்புறம் தான் அலங்காரமே பண்ணாங்க. எப்படியோ ஆரம்பித்து நல்லபடியாக வந்து விளக்கு பூஜை வந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து நான் 3வது வருஷம் வந்து கலந்துக்கிறேன். இந்த கோயிலில் வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு வருஷம் வந்து கலந்துக்கேன். 2 வாட்டி வந்து ஐயப்பன் கோயிலில் வந்து விளக்கு பூஜைக்கு வந்து போயிருந்தேன். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுங்கெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் வந்து வந்ததுக்கப்புறம் எல்லா வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே இலை வந்து கொடுத்தாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். சும்மா இருந்த பிள்ளைய ஊதி கெடுத்த கதையாக பக்கத்தில் ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா, இந்த பிள்ளை பார்த்தா வயசு பிள்ளை மாதிரி இருக்கேம்மா, இந்த பிள்ளைய வந்து ஒரு விளக்கு கொண்டு வந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி உசுப்பேத்தி விட்டாங்க. அது உடனே வந்து என்னென்ன தெரியாமல் ஒரு ஆர்வ கோளாறுல, அம்மா நானே வந்து கலந்துக்கவா, நம்ம வீட்டில் இன்னொரு விளக்கு இருக்குல்ல எடுத்துறவா போயின்னு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அந்த பிள்ளை. ஒரு கட்டத்தில் சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து சமாதானப்படுத்திட்டேன். உன்னை எதுக்கு கூட்டி வந்தேன், வீடியோ எடுக்க தானே கூட்டி வந்தேன், வீடியோ எடுக்கிறேன்னா எடு, இல்லைனா நீ வீடு கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு. இல்லை இல்லை நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போய் வீடியோ வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஃபஸ்ட்டு சாமிக்கிட்ட இருக்க பூ விளக்கு வந்து ஏற்றிட்டு 108 போற்றி வந்து பூவால் வந்து சொன்னாங்க மைக்கில். அது சொல்ல சொல்ல நம்மளும் வந்து பூ வந்து அபிஷேகம் வந்து விளக்கு வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து 108 போற்றி குங்குமத்தால் வந்து பண்ணாங்க. அதையும் வந்து பண்ணியாச்சு. அப்படி வந்து வேண்டுதலே வந்து வச்சுக்கிட்டே வந்து பண்ண ஆரம்பிச்சாச்சு. எனக்கு நிறைய விஷயம் வந்து தெரியவே இல்லை. அவங்க வந்து பக்கத்தில் இருக்காங்களா, அந்த அக்காட்ட வந்து கேட்டு கேட்டு பண்ணேன். அப்புறம் அவங்களே ஒரு கட்டத்தில் வாம்மா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணு அது பண்ணுன்னு அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே போனோம் அங்கே வேறு மாதிரி ப்ராசஸ் பண்ணாங்க, இங்கே வந்து வேறு மாதிரி பண்ணுறாங்க. இருந்தாலும் எப்படியோ நல்லபடியாக வந்து விளக்கு பூஜையை வந்து முடிச்சுட்டு திருப்தியாக வீட்டுக்கு வந்து 9 மணி போல் வந்து வந்தாச்சு. தம்பி வந்து அவங்க அப்பா கூட தான் வந்து இருந்தானே. அவங்க அப்பா வந்து வண்டி கொஞ்சம் வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் சர்வீஸ் வந்து பார்த்துட்டு ஒரு 7:45 போல் கோயிலுக்கு வந்து வந்தாங்க. தம்பி வந்து என்னை வந்து காண வந்து தேடிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் நான் கையை காமிச்சோன்னா பேசாமல் வந்து என்னை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படின்னு வீட்டில் வந்து கேட்டான். நான் சொன்னேன் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் விளக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சோடனே அவங்க வந்து ப்ளவுஸ் பிட்டு கிண்ணம்லாம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு அப்படி வந்து வந்தோம். விளக்கை கொண்டு போய் வீட்டில் போய் ஒரு வாட்டி ஏற்றி வைக்கணும் 5 நிமிஷம் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்றி வச்சுட்டு குளிர வைக்கணும்னு சொல்லி அதான் அனுப்புனாங்க. நாங்களும் வந்து அதே மாதிரி வந்து பண்ணியாச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து விளக்கு பூஜைக்கு போயிருக்கீங்க, அது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.